ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பையன் இந்த சேட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தூங்கிட்டு இருக்கான் பாருங்களேன். டைம் தெரியுங்களா? மணி 10 மணி ஆகுதுங்க. தூங்கிட்டு இருக்கான். பக்கத்தில் பாருங்களேன், அவன் தூங்கும்போது எப்பவுமே டெய்லி ஏதாச்சும் அதை கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து அந்த இது வந்து காஃபி கப்பு, டீ குடிக்கிற கப்புங்க இதெல்லாம், அதெல்லாம் கட் பண்ணி வச்சு அதை எடுத்து வந்து வச்சு விளையாடுறது. நெக்ஸ்ட் இதில் கலர் அடிச்சு எல்லாத்தையும் அவன் தூங்கும்போது எல்லா பொருளும் எடுத்து வந்து அவன் பக்கத்தில் வச்சுன்னு தூங்குறது தான் அவனுக்கு ஹேபிட்டே. இங்கே பாருங்களேன், வாட்ச் நைட்டு கழட்டிட்டு படுன்னு சொல்ல குளிக்கும்போது மட்டும்தாங்க அந்த வாட்சை கழட்டுவான். அது ஓடலைன்னா கூட பரவாயில்ல, அதை போட்டுனே தான் தூங்குவானே. ஏன் இந்த நிர்வீன் குல்லா போட்டுன்னு தூங்குறானேன்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் ஏசி ஓடி இருக்குதுங்க. பயங்கர வெயில் எங்கள் ஊரில். ஸோ வந்து ஏசி ஓடி இருக்குது. அதனால் வந்து குல்லா போட்டு எப்பவுமே அவனுக்கு குல்லா போட்டு தான் தூங்க வைப்போம். ஏசி போட்டாலும் சரி, நெக்ஸ்ட் இந்த குளிர் சீசன்லேயும் அவனுக்கு ஹெல்த்துக்கு ஆகாதுன்னு அதனால் குல்லா போட்டு தூங்குறான் பாருங்களேன். நிர்வீன் ஊரே வந்து வேக்காடில் கஷ்டப்பட்டுனுக்குது. இவன் பெட்ஷீட்டு ஈத்து போத்தின்னு தூங்கிக்கிறான். இவனுக்கு படுக்க வைக்கிறது இந்த பிளேஸுங்க பாருங்களேன். 2 பாய் ஃபுல்லாக இவன் அந்த நீட்டு வரைக்கும் போயிட்டு தான் எந்த மாதிரி எந்த பொசிஷனில் படுக்கிறானோ அந்த பொசிஷனில் அவன் இஷ்டம்தான் தூங்குறது. சரி, குழந்தை டெய்லி ஸ்கூல் இருக்கும்போது 7:30க்கு எழுந்து 8 o'clockலாம் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தூங்கட்டோன்னு கொஞ்சம் விட்டால் தூங்கினே இருக்கிறான் பாருங்களேன் இன்னும் கூட. நிர்வீன், நிர்வீன் எழுந்துரு, எழுந்துரு, இங்கே பாரு, எழுந்துரு. மணி 10 மணி ஆயிடுச்சு. 10, 10:15 அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். எழுந்துரு, எழுந்துருப்பா. நிர்வீன், நீங்கள் எதுவும் கட் பண்ணலையா பேப்பர்லாம்? ஏன்?
எனக்கு லீவ் நாள்ல, டெய்லி லீவ் நாள்ல.
சரி, ஏன் இந்த நைட் நான் சொல்லிட்டு தாங்க படுத்தேன். காலையில் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு தான் படுத்தேன். இன்னும் 2 டேஸில் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடும். அப்போ நீ ஸ்கூலுக்கு போகணும்.
போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டே?
லீவ்.
ஏன் லீவு? இல்லை, ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க, நீ போய் தான் ஆகணுமே ஸ்கூலுக்கு.
டோகா.
எழுந்துரு, எழுந்துரு, செல்லல்ல எழுந்துரு, எழுந்துச்சு உக்கார். போதும் தூங்குது. குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
Good morning. அப்போ தான் குட் மார்னிங் சொன்னாங்க மேம். அப்போ தான் சொல்லி கொடுத்தாங்களா குட் மார்னிங்? எப்படி சொல்லி கொடுத்தாங்க?
Morning ma'am.
அப்போ தான் சொல்லி கொடுத்தாங்களா? ஆ சரி, ஓகே. சரி, குல்லாலாம் கழட்டிட்டேன், வா குளிப்ப, எழுந்திரிச்சு வா. என்னது இது?
Good night sleeping.
ஏய் எழுந்துரு போதும். சரிங்க, இந்த மாதிரி சேட்டை பண்ணுற பையன் உங்கள் வீட்டில் இருந்தாங்களா கமெண்ட் பண்ணுங்க. இவனை எழுப்பி போய் குளிக்க வைக்கணும். நிர்வீன் எழுந்துரு, போதும் தூங்குது, எழுந்துரு. பாய் பாய் சொல்லு.
Bye. Good night.